ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. கடகராசிக்காரர்களுக்கு August 15 to 31 எப்படி இருக்க போகுது ரிலேஷன்ஷிப் விஷயத்தில், ஓகேவா? ஸோ அவங்க ஃபீலிங்ஸ், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, and then spirit message, and then finally specially Murugar message பார்க்கலாம். Murugar ஆரக்கிள் டெக் அவைலபிள், வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ஓகேவா? Let us start. உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஹை லெவல் எனர்ஜியாக தான் இருக்குது. Very nice. 6th சக்ரா, ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்துட்டு நிறையா இன்ட்யூஷன் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் அந்த உங்களுக்கே தெரியும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி என்ன எப்படி போகும், அவங்கள பற்றியும் கூட உங்களுக்கே வந்துட்டு நல்லாவே வந்து தெரியும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் தான் நீங்கள் இருக்கீங்க. ரொம்ப கிளியராக இருக்கீங்க. எந்த ஒரு உங்களுடைய பார்வை தெளிவான ஒரு பார்வையாக இருக்குது. அந்த ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க, ஓகேவா? ஸோ எதையுமே வந்து சரியான விஷய கோணத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறீங்க, அந்த எனர்ஜியில் இருக்கிறீங்க. அண்டு ஸோ உங்களுக்கு இருக்கிற கன்ஃபியூஷன் எல்லாமே வந்துட்டு கிளியர் ஆகக்கூடிய ஒரு எனர்ஜி தான். தெளிவாக இருக்கிறீங்க அப்படின்றது தான் தெரியுது. ஸோ 34 7 4 அது door to personal healing and happiness. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே வந்து ஹீலிங் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான கதவுகள் திறக்கப்படுது. இங்கே ரெயின்போ வேறு இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ், அந்த எனர்ஜி வந்து வரப்போகுது இந்த 15 to 31. Personal healing and happiness ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குல்ல. இந்த கதவு திறந்து போனால் பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பர்சனல் ஹீலிங்கும் நடக்கும், அந்த ஹாப்பினஸும் வந்து வரப்போகுது. And 2 of Cups, wow. So நீங்கள் செல்ஃப் லவ் இருக்க போகுது. அண்ட் சுற்றி இருக்கிற கார்ட்ஸ் தான் நம்ம அது வந்து 2 of Cups எப்படி எப்படின்னு பார்ப்போம். King of Wands, Queen of Wands. ஆஹா, அதாவது என்ன தெரியுது அப்படின்னா உங்கள் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஏற்ற பர்சன் அவங்க தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் நீங்கள் ஒரு கிரேட் லவ் வந்துட்டு இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவுலையும். மேபி சில பேர் வந்து கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை கம்யூனிகேஷன், கிளியர் கம்யூனிகேஷன் வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து என்ன, இங்கே பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது. ஜஸ்ட்டு ஸ்பை பண்ணிட்டுருக்கீங்க, உங்கள் பர்சன் வந்து உங்களை நோக்கி வருவாங்களா அப்படின்றது. அது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியில் கவனம் செலுத்துகிறீங்க. உங்களுடைய கொலீக், உங்களுடைய கரியர் அண்டு அந்த ஒரு சேரியட்லாம் வருது, உங்களுடைய முன்னேற்றம், அதில் உங்களுடைய எனர்ஜி போயிட்டு இருக்குது. பட் எனிகோ நீங்கள் வந்துட்டு ஸ்பை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க உங்கள் பர்சனை அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுடைய ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு உங்கள் மேலே லவ் இருக்குதா அப்படின்றதையும் நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்களோட எனர்ஜி இன்டெசிஷன், ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஹார்ட் பிரேக்கு இருக்குது. ஓகே, விக்ட்ரி கொஞ்சம் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு சக்ஸஸை நோக்கி போகணும், இந்த ஹார்ட் பிரேக்லேருந்து வெளியே வர முடியாமல் ஒரு விக்ட்ரி ரிவர்ஸில் இருக்குது. டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு எனர்ஜியில் இருக்கிறாங்க. ஓகே, குழப்பமான ஒரு மனநிலையில் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க, அவங்க ஒரு குழப்பத்தில் இருக்க மாதிரி இருக்குது. Queen of cups overwhelmed, emotionally அவங்களுக்கு ஓவர்வெல்ம்டாக இருக்காங்க. ஐ மீன் ஓவர் இமோஷ்னலாக இருக்குது. மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. Okay, page of cups, queen of cups. அவங்க வந்து கொஞ்சமாக வந்து கொடுத்தாலும் உங்கள்கிட்டருந்து அதிகமாக எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்படியே தான் இருப்பாங்க எம்பரர். ஸோ லவ்னு வரும்போது பேஜ் ஆஃப் கப்ஸு, ஆனால் வந்து காட்டிக்கிறது எம்பரர். ஓகேவா, லவ் வந்து அந்த மாதிரி. ஸோ கம்மியாக அவங்க உங்களுக்கு ஈக்குவலாக இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. மேபி அப்படி கூட அவங்க நினைக்கலாம். பொறுமையாக இருக்கிறாங்க, அவங்க தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்களே. ஸோ ஆனால் பிடிவாதமாக இருக்கிறாங்க. இந்த பெட்ரேல நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு சிலர் நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை ரெண்டு பேருமே அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு ஒரு கவலையை தந்தாலும் வெளியே காட்டிக்கல. பட் ஸ்டில் ஸ்டபன் எனர்ஜி தான் தெரியுது அவங்கள்ட்ட. ஓகே, அவங்களுமே பொறுமையாக இருக்கிறாங்க. ஹீலிங், டெம்பரன்ஸ், இந்த வருத்தமும் இருக்குது, பொறுமையாகவும் இருக்கிறாங்க. ஓகே, இதில் எஃபோர்ட் போடலாமா அப்படின்ற மாதிரியும் இருக்குது அவங்களுடைய ஃபீலிங். மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரியுது. ஓகே, உங்களை எனர்ஜி லெவலில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அவங்க நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், அவங்க ஆக்ஷன் எடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, ரீயூனியன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, குழப்பம் தீரணும். ஓகே, ஆன் அண்ட் ஆஃப் அவங்க வந்துட்டு இந்த எண்டு இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. அதாவது குழப்பமான மனநிலை, ஆன் அண்ட் ஆஃபு, ரைட், சில மெமரிஸ் கூட, அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகள், இதனால் வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கிற விஷயம் உங்களுக்கு வந்து முடிவுக்கு வரணும், ஒரு நியூ பிகினிங் வேணும். ஓகே, தெளிவு இருந்தாலும் சம்டைம்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட வந்துட்டு ஒரு கன்ஃபியூஸ்டு மைண்ட் செட் இருக்குது, ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. ஓகே, சம்டைம்ஸ் இது ரீயூனியன் ஆகும், இல்லை சம்டைம்ஸ் இது முடிஞ்சு போச்சோ அப்படின்ற ஒரு இது மாதிரி இருக்குது. ஒரு சிலர் வந்து என்ன எதிர்பார்க்கலான்னா இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு எண்டு பண்ணணும் கூட நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் கடகராசிக்காரர்கள்.
அப்படி இல்லாதவங்களாம் எப்படி இருக்குதுன்னா, இதில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நியூ பிகினிங் வேணும், வருமா வராதா, வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இருந்தாலும் அதில் ஒரு டவுட் இருக்குது, நியூ பிகினிங் இருக்குமா இல்லாமல் போயிருமோ அப்படின்ட்டு. But you are expecting new beginning. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, 9 of Pentacles, Queen of Pentacles. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பென்டக்கிள்ஸ்லேயே இருக்கிறாங்க, போராடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனில் ஸ்ட்ராங் ஆகணுன்ட்டு போராடிட்டு இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக அவங்க நினைக்கிற மாதிரி இதில் விஷயம் நடக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கிறாங்க. டிவைன் டைமிங்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்பிக்கை அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்கலாம். ஸோ அவங்க எதிர்பார்க்கறது இது மாறணும், ஃபைட்டு மாறணும், அந்த மாதிரி நம்பிக்கையற்ற தன்மை மாறணும். நீங்கள் வந்து கிரவுண்டடாக இருக்கீங்க ஸ்டேட்டஸில், நானும் அது மாதிரி ஆகணும், அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஓகே, அண்ட் மேபி நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் எஃபோர்ட் போடணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு தெரியுது. பட் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க waiting for divine timing. Okay, so என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் 15 டேஸில். Wow, Queen of Pentacle, King of Pentacles, heart break, Ace of Pentacles, Ten of Cups. சிலருக்கு ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டிஸ்னால ஒரு ஹார்ட் பிரேக் ஏற்பட்டாலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. ஏற்பட்டால் கூட ஒரு நியூ பிகினிங் தெரியுது. சில பேருக்கு எப்படி இருக்குதுன்னா, உங்களுக்கான லைஃப், உங்கள் லைஃப் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய லைஃப் அமையும் அப்படின்னு பார்க்க முடியுது. நியூ ப்ரப்போசல் வரலாம். ஓகே, சில பேர் இந்த டைம் பீரியடில் ஏதோ ஒரு செலப்ரேஷன் உங்கள் வீட்டில் இருக்கலாம், மேரிடாக இருக்கலாம் மேபி, இல்லை குழந்தைங்கள் புதுசாக குழந்தை பிறந்து ஒரு செலப்ரேஷன், இல்லை வீடு பால் காய்ச்சறது, அந்த மாதிரி சம் ஃபங்க்ஷன் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு. அண்டு உங்களுக்கு வந்து உங்கள் சக்ஸஸை நோக்கி நீங்கள் எஃபோர்ட் போடுறீங்கன்னு பார்க்க முடியுது. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஓகே, கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி வரும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த 3 ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன அப்படின்னா, One second. Someone walk away மாதிரி இருக்கு. சில பேர் வந்து எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால இந்த ஹார்ட் பிரேக்கெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் இந்த ஹார்ட் பிரேக்கை ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு பாதையில் போகிறீங்க. ஸோ சில பேர் வந்து நியூ லைஃப்பை தேடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த லைஃப் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். Okay, so new life, new married life, new commitment, new proposal, இல்லை அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது எப்படி இருக்குன்னா, ஜஸ்ட் உங்கள் ஹார்ட் பிரேக்லேருந்து நீங்கள் உங்களை வெளியே கொண்டு வரீங்க. ஓகே, உங்கள் பாதையை நோக்கி நீங்கள் போகணும், சக்ஸஸ் ஆகணும், அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது 10 ஆஃப் கப்ஸ் இருக்குது, 4 ஆஃப் வான்ஸும் இருக்குது. ஸோ என்ன தெரியுதுன்னா, உங்கள் ஹார்ட் பிரேக் வந்து அதுலேருந்து வெளியில் வந்து உங்களை செல்ஃப் கேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ ஸ்பிரிட் மெசேஜ், கிளென்ஸ், உங்களை தொந்தரவு பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கிளென்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, அதுக்கான டைமை நீங்கள் எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. நம்ம எப்படி டெய்லி உடம்பு குளிக்கிறோம் அந்த மாதிரி உங்களுடைய ஆத்மா, சோல், அந்த சூட்சும உடலையும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அது கொஞ்சம் பண்ணலாம். உங்கள் தாட்ஸு, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து க்ளீன் பண்ணுங்கள். சப்போர்ட், உங்களுக்கான யூனிவர்ஸ் சப்போர்ட் எப்போவுமே கண்டிப்பாக இருக்கும். Okay, take a moment, rush பண்ண வேண்டாம். எந்த ஒரு முடிவும் இப்போ உடனடியாக நடக்கிற விஷயங்களை வச்சு ரஷ் பண்ணி எடுக்க தேவையில்ல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. டேக் சம் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? murugar உடைய மெசேஜ், பிறவி பிணி தீரும். ஸோ வாழ்த்து சொல்கிறாரு, something is going to happen for you. உங்களுக்கு இங்கே சக்ஸஸும் பார்த்தோம்ல, அதுக்கான ஒரு வாழ்த்து கொடுக்குறாரு. பொறுமையாக இருக்க சொல்கிறாரு. சில விஷயங்கள் தாமதம் ஆகுது, நீ கவலைப்பட்டால் கூட அது உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை தான் கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, ஸோ பொறுமையாக இருங்க. அண்டு சரணாகதி பலன் கிட்டும். murugar கிட்ட ஒப்படைச்சிருங்க, பிறவி பிணி தீரும். ஓகேவா?
பிறவி நோய் தீரும். சில பேருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் தான் அது சரியாகும். அண்டு மறுபிறவி பிறவி பிறவியாக எடுக்கிற விஷயத்துலேருந்து விடுபட போகிறீங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. எல்லாத்தையும் அவர்கிட்ட சரண்டர் பண்ணிவிடுங்க. Take the moment, I mean கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. இருக்கிற மூமெண்ட்டை அப்படியே நீங்கள் உங்கள் லைஃப் அதில் எடுத்துகிட்டு போங்க. ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கான இந்த 15 நாளில் வாழ்த்து, நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய நியூஸ் வந்து உங்களுக்கு வருது அப்படி சொல்கிறாரு murugar. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங். I'll meet you in my next video. Take care. Bye bye..